அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுடைய உரையாற்றிக் கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம மனித வாழ்க்கையில் ஞான வாழ்க்கை மட்டும் வாழ்வது நல்லதா அல்லது வந்து உலகியல் வாழ்க்கையும் சேர்ந்து வாழ்வது நல்லதா அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு மனதில் ஒரு விஷயம் ஏற்பட்டது. அப்போ நம்ம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற பற்றின ஒரு சின்ன கருத்தை வந்து உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இந்த மானுட பிறப்பு நமக்கு மிக ஒரு பொக்கிஷமாக கிடைத்தது. இதை வந்து இந்த அளவுக்கு ஒரு மனித பிறவியாக வளர்த்ததுக்கு நம்முடைய பரிணாமம் அவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கு. அது ஐம்பது லட்சம் ஆண்டுகளா அல்லது அதற்கு மேற்பட்டான ஆண்டுகளா அப்படின்றத பற்றி இப்போ கவலை கிடையாது. ஆனால் இந்த உடலிலே இருக்கின்ற இயக்கம், ஒரு மனித வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது மனித உடல், மனிதனுடைய உடலிலே இருக்கின்ற இயக்கங்கள், ஒரு ஆயுட்காலம், இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை வந்து இந்த உடலுக்குள்ளே இந்த உயிர் என்ற ஒரு விஷயம் வந்து செய்துட்ருக்குது. அதே நேரத்தில் இந்த உடல் இயக்கத்துக்கான அத்துணை விதமான ரகசியங்கள், அந்த வந்து டெக்னிக்ஸ் என்னென்னலாம் வந்து இப்படி இந்த வேலை செய்யணும், ஒரு உணவை சாப்பிட்டோம்னா எப்படி அது ஜீரணமாகி அது வந்து சத்து பொருளாக மாறி அது திசுக்களாக மாற வேண்டும், அது ஒரு புறம். ஒரே ஒரு செல்லாக இருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல உருவங்களாக மாறி இருக்கிறது, அதாவது பல உறுப்புகளாக மாறி இருக்கிறது. முதல்ல வந்து ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது ஒரு சுக்கிலமும் ஸ்ரோனிதமும் ஒன்று சேர்ந்து ஒரு கருமுட்டையாக உருவாகும் போது அது ஒரே ஒரு செல்லு தான் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு சயின்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னா, அந்த செல்லினுடைய அந்த ஜைகோட்டினுடைய நிறை, அதாவது எடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் புள்ளி பன்னிரெண்டு ஜீரோக்கள் ஒரு கிராம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை பார்த்துருக்காங்க. அவ்வளவு வந்து டைனியான ஒரு பார்ட். இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது கிலோ இருக்கிற ஒரு மனிதனாக உருமாறி இருக்கிறது. சற்றேறக்குறைய ஒரு பதினாறு வயசுக்குள்ளேயே நாம் அந்த அளவுக்கு ஒரு பூரணத்தை அடைஞ்சிடுறோம். அப்போ அந்த ஒரு செல்லாகப்பட்டது முந்நூறு நாட்களில் ஒரு குழந்தையாக மாறி அந்த குழந்தை வளர்ந்து பதினாறு வயது ஆகும் பொழுது அந்த குழந்தை மறுபடியும் ரீப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அளவில் அதுல விந்து சக்தியும் சுக்கில ஸ்ரோனித சக்திகள் அதில் வருது. அப்போது ஒரு ஆண் என்று தீர்மானிப்பது, ஒரு பெண் என்று தீர்மானிப்பது, இவர்களுக்கு வந்து அந்த சுக்கில செல்கள், ஸ்ரோனித செல்கள், இந்த ப்ரொஜெஸ்ட்ரான், டெஸ்டட்ரான் இந்த மாதிரியான விஷயங்கள், உடம்பிலே இருக்கின்ற அத்துணை விதமான விட்டமின்கள், மினரல்கள், அமினோ ஆசிட்ஸ் இவையெல்லாம் எந்த மாதிரி ஒன்றா சேரணும், எவ்வாறு வந்து இது உறுப்புகளாக மாற வேண்டும், அது அல்லது வந்து ஒரு உறுப்புக்கு வந்து பிரச்சனைன்னு ஏற்பட்டதுன்னா எதை கொண்டு இது சரி செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட மிகப்பெரிய ரகசியங்கள் இந்த உடம்புல வந்து பொதிஞ்சிருக்கு.
இன்று வரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் மருந்து சாப்பிட்றதுனால தான் நோய் குணமாகுதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இந்த உடலாகப்பட்டது பிளாசிபோ எஃபெக்ட் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய நிலையிலே தன்னுடைய மனதின் மூலமாக ஆட்டோ ஹீலிங் என்ற ஒரு விஷயத்தை எல்லா உயிர்களிலும் இது செயல்படுத்தி கொண்டிருக்கிறதுன்றது வந்து நாம் ஹாஸ்பிட்டலுக்கே போகாத மற்ற விலங்குகளை வச்சு நாம் பார்க்கலாம். இப்போ வந்து மற்ற விலங்கினங்கள் அனைத்தும் ஒரு மருத்துவமனை என்று சொ போகாமலே அல்லது வந்து ஒரு மருந்து மாத்திரைகள் என்று சிந்தட்டிக் மூலமாக இருக்கின்ற மருந்து மாத்திரைகளை சாப்பிடாமலே அவைகள் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்கின்றன அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன் என்று அபிமானிக்கிற நாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மருத்துவமனைகள், பலவிதமான மருத்துவங்கள் இதையெல்லாம் நாம் வந்து பின்பற்றுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அதிலும் குறிப்பாக வந்து நாம் இந்த சிந்தட்டிக் போன்ற ட்ரக் போன்ற விஷயங்களெல்லாம் நாம் எடுத்துக்கும் பொழுது அவைகள் உண்மையிலேயே நம்முடைய உடம்பிலே வேலைகளை செய்கிறதா என்பதை நாம் சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் என்று சொல்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே அது வேலை செய்தான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போது பிளாசிபோ எஃபெக்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது உடல் வந்து தன்னைத்தானே ஹீலிங் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை. உடம்பிலே வந்து வேறு ஏதாவது நு நுண்ணுயிரிகள் நுண்கிருமிகள் வந்ததுன்னா நம்முடைய உடம்பை வந்து காப்பாற்றுறதுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு அற்புதமான ஒரு சக்தி. அதற்கப்புறமா நாம் சாப்பிட்ற சாப்பாடு வந்து எலும்பாகவும் மஜ்ஜையாகவும் இரத்தமாகவும் சதையாகவும் திசுக்களாகவும் நோய் எதிர்ப்பு அணுக்களாகவும் கடைசியிலே விந்து சக்தியாகவும் மாறக்கூடிய ஒரு நிலை. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம அமர்ந்து உட்கார்ந்து பார்த்தோமானால் எவ்வளவு பெரிய ப்ராசஸ் வந்து இந்த உடம்புல நடந்துட்டுருக்குது அப்படின்றத வந்து நாம் பார்க்கலாம். இன்றைக்கி உதாரணமாக நாம் வந்து வெளியில் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தை கண்டுபிடிச்சதையே நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக நாம் போற்றி மகிழ்கிறோம். ஆனால் இந்த உடலிலே இத்தனை பெரிய ரகசியங்கள், இத்தனை பெரிய கெமிக்கல், இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தைகளால் வந்து அடக்கி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ரகசியங்கள் இந்த உடம்புல இருக்குது. உதாரணமாக ஒரு இன்றைக்கு வந்து ஒரு தகவல் பார்த்தேன். ஒரு குழந்தை வந்து கருவிலே இருக்கும் பொழுது ஒரு தாயினுடைய உறுப்புகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அந்த குழந்தையினுடைய உடம்பிலே இருக்கின்ற செல்லாகப்பட்டது அந்த தாயினுடைய அந்த உறுப்புக்கு சென்று அதை வந்து ரிப்பேர் செய்துக்கிட்டு மறுபடியும் நல்ல அந்த ரிப்பேர் செய்துட்டு புதுப்பித்து கொடுக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சியை அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, அறிவியல் ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நடக்குதுன்றத கண்டுபிடிச்சிருக்காங்களே தவிர இது நடப்பதற்கு வந்து விஞ்ஞானிகள் எதுவும் செய்யலை. முதல்ல அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ நாம் சாப்பிட்ற சாப்பாடு சுக்ரோஸாக கிளைக்கோஜனாக மாறி நம்முடைய உடம்புக்கு ஃபேட்டாகவும் சர்க்கரை சத்தாகவும் மாவு சத்தாகவும் மாறி நம்முடைய உடம்பில் இருக்கின்ற அந்த உறுப்புகளை ஒவ்வொரு நாட்களும் பார்த்திங்க அப்படின்னா சற்றேறக்குறைய ரெண்டு பில்லியன் அணுக்கள் வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு ஒரு புதிய செல்களாக பரிணாமம் வருது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு புதிய செல்கள் உற்பத்தி ஆகும் பொழுது இந்த செல்களினுடைய இயக்கமாகப்பட்டது நம்முடைய எண்ணங்களால் ஆளப்படுகிறது. நீங்கள் என்ன எண்ணங்களை உங்களுடைய மனதிலே புகுத்துகிறீர்களோ அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த புது செல்கள் வடிவமைக்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி அதனுடைய டிஎன்ஏ மூலக்கூறுகள் வருது. அப்போது இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த மனிதன் புரிந்து கொண்டான் அப்படின்னா, அன்பு நிலையில் வந்து இவர்கள் இந்த வாழ்க்கையை வந்து வடிவ வடிவமைச்சாங்க அப்படின்னா, இதே இந்த எபிஜெனட்டிக்ஸ் என்ற மூலமாக நமக்கு வந்து இப்போ உதாரணமாக ஒரு மனிதன் தன்னுடைய மனதிலே வந்து கீழ்த்தரமான எண்ணங்கள், ஒரு அடிமைத்தனமான எண்ணங்கள், பிறரை வஞ்சிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும் போன்ற எண்ணங்கள்லாம் எண்ணி இவன் வாழ்கிறான் என்றால், அவனுக்கு அடுத்து வரக்கூடிய செல்கள், அவனுக்கு அவனுடைய உடம்பிலே உற்பத்தியாகக்கூடிய செல்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியான செல்கள் தான் அவனுக்கு வந்து உற்பத்தி ஆகும். இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடூரர்களாக எப்படி மாறுகிறார்கள், நல்ல ஒரு சாந்தமான துறவிகளாக எப்படி மாறுகிறார்கள் என்பது இதுக்கு நம்ம புரியும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதிலேயே இந்த வாழ்வினுடைய நில நிலையாமையை புரிந்த பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சாந்தமான வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல இந்த தத்துவங்கள், நல்ல சிறந்த தத்துவங்கள்லாம் வந்து உட்கிரகித்து இவர்கள் வாழ ஆரம்பிக்கும்போது, அன்பு வடிவத்திலே வாழ ஆரம்பிக்கும்போது அவர்களுடைய உடம்பிலே உற்பத்தியாகின்ற செல்களாகப்பட்டது ஒளி செல்களாக மாறுகிறது. பூரண பரிணாமம் என்ற ஒளி செல்களாக மாறுகிறது. அந்த மாதிரியான மனிதர்கள் தான் அன்பு நிலையில் இருக்கிறாங்க. இதை வந்து நம்முடைய ரிஷிமார்கள், குருமார்கள் இவர்கள்லாம் வந்து வாழ்ந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி கொடூர செயல்களை புரியக்கூடிய இந்த ரவுடிகள் போன்ற விஷயங்கள்லாம் இவர்கள்லாம் பண்ணுறது, கொலை குற்றவாளிகள், பணத்திற்காக பிறரை வந்து வெட்டி சாய்ப்பவர்கள், பணம் கிடைப்பதே என்பதற்காக பலவிதமான துன்பச் செயல்களை செய்பவர்கள், அல்லது காம குரோதங்கள் இவ என்னதென்றது தெரியாமல் அந்த காம இச்சைக்காக பலருடைய வாழ்க்கையை கெடுப்பவர்கள், பெண்களுடைய அந்த பாலியல் பலாத்காரங்கள் போன்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள்லாம் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த எண்ணங்களால் தான் அவர்கள் பார்க்கின்ற அந்த படங்கள், திரைப்படங்கள், நான் அவர்கள் வளர்க்கப்படுகின்ற விதம், அவர்கள் இந்த சமூகத்தை பார்க்கின்ற அந்த பார்வை, இவைகள் மூலமாகத்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு.
அப்போது அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், எண்ணங்கள்லாம், செயல்கள்லாம் இவர்கள் ஏற்படுத்திக்கிட்டு இந்த போதைப் பொருள்கள் அவருடைய வாழ்க்கையிலே வந்து சேரும் பொழுது போதை வந்து இந்த மனிதனை மனிதத்தன்மையற்ற நிலையாக மாற்றி விடுகிறது. ஒரு அறிஞர் கூட சொன்னார், நம்முடைய மனிதர்களிடையே வந்து எம்பத்தி என்று சொல்லக்கூடிய பிறருடைய துன்பத்தை உற்று நோக்கி அதை வந்து பார்த்து ஒரு மன பரிதாபம் என்று சொல்லுவார்கள். அது அந்த அளவுக்கு ஒரு பரி அதாவது அவர்கள் மேலே ஒரு பரிவு என்று சொல்லலாம். அதை அந்த பரிவு வந்து மனிதர்களையே இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இது வந்து மக்களை எதிர்காலத்திலே ஒரு காட்டு மிராண்டித்தனமாக மாற்றிவிடும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிஞர் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போது எம்பத்தி சிம்பத்தி அப்படின்ற ஒரு விஷயமே இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், பிறர் மேல் எம்பத்தி அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு பதிலாக நம் மேலேயே நமக்கு வந்து ஒரு அக்கறை, நம்முடைய உயிரின் மேலேயும் நம்முடைய உடலின் மேலேயும் அக்கறை என்பது குறைந்து வருகிறது என்பதை நம்முடைய இந்த மனிதர்கள் செய்யப்படும் செயல்களால் வந்து நம்மளால் ஊர்ஜிதப்படுத்த முடியும். உதாரணமாக பாதுகாப்பற்ற தன்மையிலே இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வது. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா செல்ஃபோனை பயன்படுத்திக்கிட்டே வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் வந்து இவர்கள் போகுது. குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் குழந்தைங்கள வந்து பைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு மனைவி, குழந்தைகள், சிறு பிள்ளையை வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிறது, இவர் சென்டரில் உட்காந்துக்கிறது, மனைவியை பின்னாடி உட்கார வைக்கிறது, மனைவி கையில் ஒரு ரெண்டு குழந்தைகள் அமர்ந்துட்டுருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலையும் செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு போகிறாருன்னா அவருடைய அறிவு என்பது எந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு உயிர் பற்றின ஒரு அக்கறை இல்லாத ஒரு நிலை எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். பல பேர் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த இளைஞர்கள் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிவிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மூணு பேராக நாலு பேராக இந்த தலைமுடியெல்லாம் வந்து இந்த புள்ளிங்கோக்கள் என்று சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நிலையில் வச்சுக்கிட்டு இந்த நேஷ்னல் ஹைவேல அல்லது வந்து நகர்ப்புற சாலைகள்லாம் ஒரு திருப்பத்திலேயோ அல்லது ஒரு ஜங்ஷன்லேயோ வரும்பொழுது இந்த செல்ஃபோன்களை பார்த்துக்கிட்டு அவர்கள் வந்து அந்த ஓட்டி செல்கின்ற அந்த விதம் பார்த்திங்க அப்படின்னா பல பேர்களுடைய உயிருக்கு அது வந்து பாதகமாக விளைவிக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறது. அதே போல் தான் இன்றைக்கி வாகன ஓட்டிகள், பெருவாரியான வாகன ஓட்டிகள் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி செல்ஃபோன் இல்லாமல் வண்டியை ஓட்டுவது கிடையாது. இது எதனால் நான் இந்த செல்ஃபோன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு தவறான செயல்களை செய்கின்ற நபர் உயிரினுடைய பெருமையை அவர்கள் உணர்வதில்லை. இப்போது தனக்கோ தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், செல்ஃபோனை வச்சுக்கிட்டே போகிறோம், ஒரு திருப்பத்தில் வந்து வண்டியை திருப்புறோம், தெரியாதனமாக யாராவது ஒருத்தர் வந்து ஒரு வேகமாக வந்துடுறாங்க அப்படின்னா அப்போ இந்த செல்ஃபோனை இவர் ஹேண்டில் பண்ணுவாரா அல்லது வந்து பிரேக்கிங் சிஸ்டத்தை கரெக்டாக போட்டு அந்த வண்டியை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாரா? இந்த மாதிரி ஆச்சுன்னா பிறருடைய உயிருக்கு வந்து பாதகமாகுமே அப்படின்ற ஒரு நிலை இல்லாத இருக்கிறது. இது வந்து ஒரு பா பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இதே மாதிரி தான் வேலை செய்பவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா பிறர் உயிர்களுக்காக நம்முடைய சில சில விஷயங்களை நாம் செய்கிறோன்னு தெரியாமல் தன்னுடைய கவனக்குறைவான விஷயங்களில் வந்து பல பேர் வந்து பல விபத்துகளில் மாட்டிட்டு இறக்குறாங்கன்றதை கூட நாம் பார்த்துருக்குறோம். அப்போது ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். ஒன்று, இந்த பூமியில் நாம் பிறந்துட்டோம். இந்த பூமியில் பொருளாதாரம் என்ற ஒன்று நமக்கு மனிதர்களால் கட்டமைக்கப்பட்டு விட்டது. இப்போ மற்ற விலங்குகள் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலையாவது எதையாவது போய் எதையாவது சாப்பிட்டுட்டு நாம் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் மனிதன் என்று அபிமானிக்கிற இந்த இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னை வந்து அறிவில் ஒரு மிகப்பெரிய சிறந்தவர்கள் என்று நினைத்து கொண்டு இந்த பொருளாதாரத்தை இவர்கள் கட்டமைத்த பிறகு வாழ்க்கைக்கு சம்பாத்தியம் என்று ஒன்று அவசியமாகிறது. பணம் கட்டாயம் தேவை. அப்போது ஒரு வாழ்வியல் முறை, நமக்கு அடிப்படை தேவைகள், அந்த அடிப்படைக்கு தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு நிலையில் இந்த மனிதர்கள் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி போயிட்டுருக்கிற நேரத்தில் தன்னுடைய உயிரையும் உடலையும் பற்றின அந்த பிரக்ஜையை இவர்கள் இழந்து விடுகிறார்கள். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இவர்களுடைய புதிய எபிஜெனட்டிக்ஸ் என்ன மாதிரி ஆயிடுது அப்படின்னா, மனிதன் என்பவன் பிறந்தது முதல் உழைக்கணும், அதுக்கப்புறம் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறமா சில வேலைகளை செய்யணும், அப்புறம் மரணிக்கணும். இப்படிப்பட்ட நிலையிலே இவர்களுடைய மனதிலே அந்த ப்ரோக்ராமை பதிய வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பதிய வைக்கிறதுனால என்ன நஷ்டம் அல்லது என்ன லாபம்? அக வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, புற வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அகத்தில் தான் வந்து நான் சொன்னேன் அந்த ஆட்டோ ஹீலிங்கிற போன்ற விஷயங்கள், அல்லது ஒரு செல்லாகப்பட்டது என்ஜான் உடம்புல இத்தனை பெரிய மனிதராக வளரக்கூடிய ஒரு நிலை, அதில் வந்து பலவிதமான அந்த ப்ராசஸ், உடம்புல நடக்கின்ற அந்த ப்ராசஸ், உணவை சாப்பிடும் பொழுது மெட்டபாலிசம், கெட்டபாலிசம், அனபாலிசம் என்ற ஒரு நிலையிலிருந்து அதற்கப்புறம் அந்த உண்ட உணவு ஜீரணமாகி கழிவுகளாக மாற்றி அதை கழிவு நிலையிலே வெளியேற்றுவது, சுத்தமான இரத்தத்தை நம்முடைய உடம்பிலே வைத்துக்கொள்வது, இதயத்தை சீராக துடிக்கச் செய்வது, நுரையீரலை நல்ல விதமாக பாதுகாப்பது, சிறுநீரகம் தன்னுடைய க வேலை கழிவுகளெல்லாம் வந்து கரெக்டாக அகற்றி அதனுடைய வேலையை செய்வது, இது மாதிரியான விஷயங்கள். இதில் முக்கியமான அந்த லிவர், உடம்புக்கு ஏதாவது வந்து கெமிக்கல், தேவையற்ற கெமிக்கல்கள்லாம் வருது அப்படின்னா அது வந்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை எக்ஸ்க்ரீட் பண்ணுறது உடம்புலேருந்து. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறது அக வாழ்க்கை. ஆக இந்த அக வாழ்க்கையை நாம் துறந்து விட்டோமானால் அப்போ தான் வந்து நாம் நோய் என்ற நிலையிலே வந்து இந்த இந்த பூமியில் அவஸ்தைப்பட்டுட்ருக்குறோம். அப்போ இந்த ஒரு மனிதன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக வாழ்க்கைக்கும் புற வாழ்க்கைக்கும் ஒரு பேலன்ஸ் பண்ணி இதை வந்து அன்பு நிலையிலே கொண்டு போனோம் அப்படின்னா அங்கே தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியே இருக்கிறது. இப்போ வந்து நாம் வந்து பொருளாதாரத்தில் வந்து உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க பல பேரும் தன்னுடைய உயிருக்கு மிகப்பெரிய உபத்திரத்தை கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க.
இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பதவியை நான் அடைய வேண்டும் என்று அந்த பதவியிலே மட்டுமே நான் கண் வைக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, அந்த பதவியை அடைவதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், பல பேரை நான் ஈவன் கொல்லக்கூட செய்வேன் என்ற ஒரு நிலையில் அவர்கள் வந்து பயணிக்கிறார்கள், பதவிகளில் இருக்கிறவங்களாம். அப்படி போகும்போது இவர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, தன்னுடைய உடலும் உயிரும் எந்த மாதிரியான தத்துவத்திலே இயங்குகிறது என்பதை முற்றிலுமாக மறந்து விடுகின்றனர். எந்த தத்துவத்தில் நடக்குது? அன்பு என்கின்ற தத்துவத்தில் தான் இந்த உடலிலே உள்ள செல்கள் இயங்குகின்றன. இந்த உடம்பிலே எம்பத்தி, ஒரு செல்லுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்னொரு செல்லு அதற்கு கொடுத்து உதவுகின்ற அந்த எம்பத்தி, அந்த ஷேரிங் அண்ட் கேரிங் அப்படின்ற ஒரு தத்துவத்தில் தான் இந்த உடம்பாகப்பட்டது வேலை செய்கிறது. ஆக இதே விஷயத்தை வெளியில் காப்பி பேஸ்ட் பண்ணி நாம் வாழ்ந்தோம்னா மட்டும்தான் அது வந்து ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். மாறாக என்னுடைய பதவி, என்னுடைய குடும்பத்தார் அப்படின்னு சொல்லிட்டு போகிற பல பேர், பல உயர்நிலையில் இருக்கிற அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா பல கொலைகளையும் கொள்ளைகளையும் அவர்கள் செய்து தன்னுடைய அந்த பதவியை வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையிலே, அல்லது அடுத்துக்கு அடுத்தவர்கள் தன்னுடைய சந்ததிகள் அதே பதவியிலே அமர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தப்பிதமாக அதை நினைக்கும் பொழுது பல பேருடைய துரோகத்தை செய்து, பல பேருக்கு துரோகத்தை செய்து, பல செய்யக்கூடாத தவறான செயல்களையெல்லாம் செய்து பல பணங்களை ஈட்டி அவர்களுக்கு சொத்துக்களை சேர்த்து தன்னுடைய அந்த அன்பு என்ற நிலையை மறந்து ஒரு சாத்தானாக, ஒரு காட்டு மிராண்டியாக இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்கின்றனர். சமுதாயத்தில் அவர்களுக்கு இருக்குது, அவர் உயர் பதவியில் இருக்கிறார், அவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது, அவர் கையை காண்பித்தால் பத்து பேர் வந்து வேலை செய்யறதுக்கு வருவார்கள். அவர் நினைத்தார் என்றால் யாரை வேணாலும் எந்த மாதிரியான இக்கட்டு கூட அவரால் மாற்ற முடியும், சட்ட சிக்கல்களை ஏற்படுத்த முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் இவர் தன்னுடைய அகத்திலே இருக்கின்ற அந்த ஒரு நிலையை வெளியிலே வந்து நடக்காமல் தன்னுடைய அகம் என்பது அன்பாகவும் வெளியிலே வந்து தன்னுடைய குரூர புத்தியாகவும் அவர் வைக்கும் பொழுது அவருடைய உடல்கள் கெட்டு அந்திம காலத்திலே கடு நரகத்தை அவர் அனுபவித்து சாகிறார். இங்கே தான் இந்த உலகியல் வாழ்க்கைக்கும் அக வாழ்க்கைக்கும் உலகியல் வாழ்க்கைக்கும் இருக்கிற பெரிய சிக்கல் இங்கே தான் இருக்குது. ஆனால் சாமானியராக இருக்கிற பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி பல பேர் மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு தன்னுடைய அந்திம காலத்தில் வந்து நல்ல ஒரு சொர்க்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவர்கள் நல்நிலையை அடைகிறார்கள். இன்னும் சில பேர் இந்த குருமார்களுடைய அருள் கிடைக்க பெற்றோர் தன்னுடைய உயிரை தன்னிலேயே எவ்வாறு நிலைநிறுத்துவது என்கின்ற மாபெரும் ரகசியத்தை கற்றுக்கொண்டு, உதாரணமாக இப்போ இந்த உடல் அழியாமல் காக்கும் இந்த பிராணாயாமம் என்ற போன்ற கலையை கற்றுக்கொண்டு, பிராணாயாமம் என்ற கலைன்னா என்ன அப்படின்னா, தன்னுடைய உள்ளிலேயே தன்னுடைய சக்தியை நிலைநிறுத்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம். அதற்கு பேர் வந்து சித்த வித்தை என்று கூட சொல்லலாம். சித்த வித்தை, இந்த சித்த வித்தையை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வடகரையில், இந்த க கேரளாவில் வடகரையில் கோழிக்கோடு ஜில்லாவில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அப்படின்ற ஒரு பெரிய மகான் தன்னிலே தன்னுடைய ஜீவனை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்கின்ற ஒரு அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து, இது வந்து எல்லா மகான்களும் பின்பற்றிய ஒரு இதுதான். இந்த மகானும் பின்பற்றி பல பேர் தன்னுடைய அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் அந்த பேலன்ஸ் பண்ணி வாழக்கூடிய ஒரு நிலை, அதாவது அகத்தில் இருக்கிற அன்பு, அகத்தில் இருக்கிற அந்த பரிவு, பாசம், இதை எல்லாத்தையும் வந்து புறத்திலேயும் நாம் நம்முடைய ஒரு குடும்பத்துக்காகவும் நம்முடைய சக மனிதர்களுக்காகவும் நாம் இதை கொடுத்தோமானால் அந்த வாழ்க்கை தான் சொர்க்க வாழ்க்கை என்று அவர் வந்து இது அவருடைய வாழ்க்கையில் வந்து நிரூபிச்சுட்டு போயிருக்காரு. அதே மாதிரி அவரை ஃபாலோ பண்ணி உண்மையான அவருடைய கருத்தை உள்வாங்கி அந்த பயிற்சியை செய்த பல பேரும் அந்த அன்பு வடிவத்திலே மாறி அவர்கள் தன்னுடைய உயிரை தன்னிலேயே நிலைநிறுத்தி இன்றளவும் வந்து ஜீவசமாதி நிலைகளெல்லாம் இருந்துகிட்ருக்குறாங்க. அப்போது ஒரு அதிகார போதையிலே வந்துகின்ற அந்த ஒரு மனிதர்கள் இந்த உண்மையான உண்மையை உணராமல் அவர்கள் சாத்தான்களாக மாறிவிடுகின்றன. அந்த மாதிரி சாத்தான்களாக மாறிவிட்டார்களானால் எந்த ஒரு துன்பச் செயலையும் பல பேருக்கு வந்து கொடுப்பது அல்லது சட்டத்திட்டங்களுக்கு புறம்பான விஷயங்களை தன்னுடைய அதிகாரத்தை வைத்து செய்து தவறாக சொத்துக்களை சேர்ப்பது, அந்த சொத்துக்களின் மூலமாக உடம்புக்கு ஒவ்வாத சில கெட்ட செயல்களை எல்லாம் செய்வது, உதாரணமாக பல பெண்களை அனுபவிப்பது போன்ற விஷயங்கள், போதைப் பொருளை அனுபவிப்பது, பல பெண்களை அனுபவிப்பது, நினைத்த பெண்களை நினைத்த மாதிரி அனுபவிப்பது, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் அந்த அதிகார போதை நமக்கு கொடுத்து வருகிறது. அந்த சாத்தான் வாழ்க்கை நமக்கு கொடுத்து விடுகிறது. ஆனால் அல்டிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணர்வு உறவு என்றதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பு நிலையிலே அனுபவிக்கும் பொழுது தான் அந்த பூரண உணர்வை உறவை நாம் அனுபவிக்க முடியும். ஒரு போதையின் பாதையில் செல்பவனும் இந்த மாதிரி முறையற்ற உறவுகளிலே ஈடுபடுவனும் உண்மையான உறவை அவனால் அனுபவிக்கவே முடியாது. ஏனால் உண்மையான உறவு என்பது எவ்வாறு இருக்கும் என்பது ஒரு அகத்தாய்வு, அகவாழ்வை வாழ்பவனால் மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியும். எந்த போதையினுடைய துணை இல்லாமல் உடம்பிலே அன்பு என்ற நிலையிலே இருந்து கொண்டு வாழும் ஒரு மனிதனால் மட்டும்தான் உண்மையான பூரணமான தாம்பத்தியத்தை அனுபவிக்க முடியும். அதனால்தான் அந்த காலத்திலே ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று உயிர் மூச்சு உள்ளடக்கி அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்தை இந்த ஞானிகள் ரிஷிமார்கள் அவர்கள் குடும்பம் குடும்பமாக தன்னுடைய பத்தினிமார்களோடு அவர்கள் வாழ்ந்து ஏக பத்தினி விரதன் என்று புறத்திலேயும் அகத்திலேயும் இறைவனை மட்டுமே நாடி, புறத்தில் வந்து நல்ல விவசாயம் செய்தார்கள், நல்ல மருத்துவங்களை செய்தார்கள், பல பேர்களுடைய நோய்களை தீர்த்தார்கள். அதே நேரத்தில் புறத்தில் வந்து பசிப்பிணியை போக்கினார்கள். அகத்திலே தன்னுடைய இறைவனான ஆண்டவன் என்கின்ற உயிரை ஏக பற்று நீ என்று சொன்ன நிலையிலே அவனை மட்டுமே நினைத்து தவத்தை செய்து இந்த உடம்பை அழியாத ஒரு நிலையிலே கொண்டு சென்றார்கள். அப்போது புற வாழ்க்கையை அன்பு வடிவமாக வாழும் ஒரு மனிதன், புற புறத்திலே வந்து ஒழுக்க நிலையிலே வாழும் ஒரு மனிதன், புறத்திலே வந்து ஏக பத்தினி விரதனாக ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று வாழும் ஒரு மனிதன் அகவாழ்விலே அந்த ஏக அம்பரத்தை அடையலாம், அந்த சிற்றம்பலத்தை நாம் போய் வசிக்கலாம் என்ற ஒரு மாபெரும் ரகசியத்தை புரிந்து கொள்வதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமாக இருக்க முடியும் என்று கூறி இந்த அற்புதமான இந்த திருச்சற்றம் திருச்சிற்றம்பல வாழ்க்கையும் சித் அம்பல வாழ்வையும் உணர்ந்தவனால் மட்டும்தான் இதை இந்த ப இதுக்கு வர முடியும். மற்றவர்கள்லாம் தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய பணம், தான் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த உயிர் இருக்கிற வரைக்கும், தன்னுடைய பதவி இருக்கிற வரைக்கும் ஆடு ஆடுன்னு ஆடிட்டு அந்திம காலத்திலே நாய் நரி கூட சீண்ட முடியாத அளவுக்கு செத்து தொலைகிறானுங்க. இதுதான் இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்குது. இதுக்கு மேலே இந்த அதிகாரத்தை வச்சுட்டு பல பேரை வந்து பல விதத்தில் துன்புறுத்தி இவர்கள் மகிழ்கிறார்கள். ஏதோ தானே இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க போவதை போல இவர்கள் தன்னை நினைத்து கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து பல பேருடைய வாழ்வையை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டுமென்றால் அகத்தை நாம் தூய்மையாக்கி அகவாழ்வையும் புறவாழ்வையும் பேலன்ஸ் செய்து சமமாக உள்ளும் புறமும் சமமாக நாம் வாழ ஆரம்பித்தோமானால் இந்த பூமி என்பது சொர்க்கமாக முடியும். இங்கே வாழும் வாழ்க்கை என்பது மிக மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.